திராவிடம் அழிக்க பாகம் பதினைந்து. ஓநாய் ஊளையிட்டால் உலகம் திரும்பாது. அப்போதும் இப்போதும் எப்போதும் திராவிடத்திற்கு எதிரானதுதான் ஆரியம். இந்த இனப்போர் என்பது சாம்பல் பூத்த நெருப்புதான். ஆரியம் எல்லா வகையிலும் திராவிடத்தை வீழ்த்தவே நினைக்கும். அதற்கு அந்த இனத்தில் உள்ள அறிவுஜீவிகள் திராவிட இன மக்களோடு நன்கு பழகி திராவிட மக்களின் நம்பிக்கையை பெற்ற பின் மெல்ல மெல்ல தனது ஆரிய இனத்தின் வேலையை காட்டத் துவங்குவர். இந்த ஆரிய இன மேதாவிகள் எல்லா துறைகளிலும் நிறைந்துள்ளனர். அவ்வாறு இதழியல் துறையில் சோ. சுதாங்கன், சுஜாதா, மணியன், பாலகுமாரன், மாலன் போன்றவர்கள் மிக குறிப்பிடத்தக்கவர்கள். நாம் மேற்கூறிய நபர்கள் மிகவும் நேர்மையாய் நடுநிலையாய் நடந்து கொள்வது போல் தெரியும். ஆனால் அவர்களின் அறிவுஜீவித்தனத்தை இந்து மத பாசிசத்திற்கும் சாதி மேலாதிக்கத்திற்கும் பயன்படுத்துவர். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் பார்ப்பனிய பணியா கருத்துக்களையும் பிசி பாலிடிக்ஸையும் மெல்ல மெல்ல நுழைத்து சுகம் காண்பார்கள். அதற்கு தற்போதைய நடப்பு உதாரணம் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி. இவர் ஆடிட்டர். ஆரம்ப காலத்தில் துக்ளக் இதழில் கட்டுரைகள் எழுதியவர். இப்போது துக்ளக்கையே ஆக்கிரமித்து தனது இன வேலையை மிகவும் கச்சிதமாய் செய்கிறார். அதுபோலத்தான் பத்திரிகையாளர் திரு மாலன் அவர்களும். இவர் தன்னை நடுநிலையாளர் போல் காட்டிக்கொள்வார். ஆனால் இன விசுவாசம் இமயம் தொடும். அதற்கு உதாரணமாய் மாலனின் தினமலர் கட்டுரை ஒன்று. விஷயம் பழசுதான், ஆனால் விமர்சனம் புதுசு. சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று வெளியான தினமலர் நாளிதழில் ஏழாம் பக்கத்தில் தமிழ்நாடு அல்ல தமிழகம் என்று இலக்கிய ஒப்பாரி வைத்திருந்தார் எழுத்தாளர் மாலன் அவர்கள். அதுவும் இலக்கிய உலகில் பாரதியை ஒப்புக்குச் சப்பானியாக்கிவிட்டு ஓவென ஒப்பாரி வைக்கிறார் மாலன். என்ன பிரச்சனை என்று சற்று கவனமாக படித்து பார்த்தால்தான் தெரிகிறது. இப்போது ஒன்றிய அரசு என்கிற சொல் உலா வருகிறதல்லவா? அதனால் தேசியவாதிகளின் மனம் புண்பட்டு விடுமல்லவா? அதற்கு மருந்து போடவே மல்லு கட்டி இறங்கி இருக்கிறார் கோதாவில். இது இலக்கிய சப்பைக்கட்டு வேறு. சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் ஆகியோர் தத்தம் நிலப்பகுதிகளை தங்களுக்கென தனி இறையாண்மை கொண்ட அரசு முடியோடும் மகுடம், கொடி, படை இவைகளை கொண்டு ஆட்சி செலுத்திய போதுதான் தங்கள் பகுதிகளை நாடு என்று அழைத்தனராம். ஆனால் மாலன் ஒன்றை மறந்துவிட்டார். ஏதோ இலக்கிய வம்புக்கு இழுப்பதாக சேர சோழ பாண்டியனை இழுத்து இந்தியா ஒரு நாடாக இருந்ததில்லை என்பதை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் மாலனுக்கு நன்றி, மகிழ்ச்சி.
தமிழ் மொழியின் சிறப்பு குறித்து வள்ளுவனில் துவங்கி பெண்பாற்புலவர் ஔவையில் பயணித்து கம்பன், பாரதி, பாரதிதாசன் போன்றவர்கள் போற்றியது மாலன் அவர்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு கிடைக்கவில்லை. பிரதமர் மோடி தமிழ் மொழியின் பெருமையை பற்றி தமிழர் அல்லாதவர்களிடம் எடுத்து கூறி வருகிறார் என காமெடி செய்கிறார் மாட மாலன். ஜவடேக்கர் கூடத்தான் தமிழை ஜவ்வாக இழுத்து கொண்டு திரிந்தார். கொஞ்ச காலம் போன பின்தானே தெரிந்தது அவரின் தமிழ் மொழி பாசம். அவர் தினமலர் இதழில் எழுதிய ஒரு கட்டுரையில் இவர்கள் திராவிட நாட்டை அடைய முடியாவிட்டாலும் தமிழகத்தில் ஆட்சியை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அடைந்தனர் என அங்கலாய்ப்பு படுகிறார். ஏன் இவ்வளவு காண்டு மாலன் சாருக்கு? இந்தியாவை தேசியம் என்று சொல்லாமல் ஒன்றியம் என்று சொல்கிறோமே, அந்த காண்டு தானா? இந்திய ஒன்றியம் என்று சொன்னால் பெருமைதானே மாலன் சார். ஏன் சோவியத் ஒன்றியம் என்று சொல்லவில்லையா? அப்போது இனித்ததல்லவா? இன்னும் சொல்லப்போனால் நம்மாத்து அம்பிகள் அடிக்கடி போய் வரும் அமெரிக்காவை யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா என்று தானே சொல்கிறோம். அப்போதும் இனிக்கிறதல்லவா? இன்னும் ஒரு படி மேலே போய் மாலன் அவர்கள் இறுதியாய் அந்த கட்டுரையில் மாநில அரசை தமிழக அரசு என்று அழைப்போம், மத்திய அரசை இந்திய அரசு என்று அழைப்போம் என்று கட்டுரையை முடிக்கிறார். அமாரா பாரத்தை இந்துஸ்தான் என்று அழைக்கலாமே மாலன் சார். மோடி அவர்கள் உங்களுக்கு முதுகில் தட்டி சபாஸ் சொல்லுவார்.